அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு ஊரில் குடியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் ஒரு கோவில் கட்டுறது தான் முடிவெடுப்பாங்க பெரியவங்க. அப்போது என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர் மக்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க. அவங்க சிமெண்ட்டு, மண், கல், கம்பி இப்படி எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு உதவி செய்வாங்க. ஆக மொத்தம் ஒரு ஒரு வருஷத்தில் அதை கெட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கு எதிர்ப்புகள் நிறைய இருக்கும், இருந்தாலும் அதை முறியடித்து கட்டுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம மக்கள் வாழக்கூடிய இந்த தமிழகத்தில் நம்ம எல்லாருமே வந்து நம்ம நாளைக்கு நம்மளை காப்பாற்றுவாங்க, மாற்றத்தை கொண்டு வருவாங்க, நம்மளை எப்படியாவது வாழ வைப்பாங்கன்னு நினைக்கிற இந்த நடிகர்கள், இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 500 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 100 பேர் மிகப்பெரிய ஜாம்பவானுங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் 200 கோடி, 100 கோடி, 50 கோடி, 40 கோடி, 20 கோடி, 10 கோடின்னு நிறைய பேர் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளம் வாங்குறவங்க நமக்கு எப்படி ஊரில் ஒரு கோவில் நம்மளை வாழ வைக்கும், அதனால நம்ம எல்லாம் கட்டணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அவங்கள வாழ வைக்கிறது அந்த நடிகர் சங்கம்ன்ற ஒரு சங்கம். அந்த சங்கம் 10 வருஷமாக கட்ட முடியாமல் கம்பி துரும்பு பிடிச்சி நிற்கிது. அப்போது அந்த 500 பேரில் அந்த 100 பேர் மட்டும் வசதியாக இருக்காங்க, மிச்சம் ஒரு 400 பேர் ஏழையாக இருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு உண்டான பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது, அதுக்காக அவங்கக்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் இந்த இருக்கப்பட்ட இந்த ஜாம்பவானுங்க யாராவது ஒருத்தங்க நான் 200 கோடி வாங்குறேன், 100 கோடி வாங்குறேன், நான் ஒரு 20 கோடி தரேன், யார் தரலனாலும் பரவாயில்ல, நடிகர் சங்கம் நமக்கு கோவில் மாதிரி, அதனால தான் நம்ம எல்லாம் வாழ்கிறோம், ஆக மொத்தம் அதை கெட்டுங்க, ஏன் இரும்பு துரும்பு பிடிச்சி நிற்கிது, அப்படி இருக்கக்கூடாதுங்க, அது தப்பு, அப்படின்னால நான் கொடுக்குறேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் முன் வந்தாங்களா பாருங்க, இது வரைக்கும் வரல. நேற்று அந்த பக்கமாக போகும்போது அந்த பில்டிங் துரும்பு பிடிச்சி நிற்கிது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய கோவிலாகிய அந்த நடிகர் சங்கத்தை அவங்க யாரும் அதுக்கு கட்டுறதுக்கு முன் வரல, அதுக்காக பணம் கொடுக்கறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் நம்ம நாளைக்கு அரசியலுக்கு வந்து தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க, நம்மளை எல்லாம் வாழ வைப்பாங்கன்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்களே, இந்த சொந்த நடிகர் சங்கத்துக்கே செலவழிக்கிறதுக்கு அவங்க கிட்ட மனசு இல்லை அப்படின்னா உங்களுக்கெல்லாம் எப்படி அவங்க கொடுப்பாங்க, உங்களுக்கு எப்படி செய்வாங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இனியாவது நீங்க திருந்தலைன்னா கடவுள் கூட உங்களை காப்பாற்ற முடியாது.